ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? என்னடா திடீர்னு முருங்கை மரத்தை காமிக்கிறேன்னு பார்க்காதீங்க. இது வெட்டி விட்டு முழுசாக வளர்ந்துருச்சா? இதுக்கு அந்த சைடு தான் பிரண்டை வந்து நிறையா வளர்ந்துருக்கு. முன்னாடியே ஒரு தடவை பிடுங்கியாச்சு. இப்போ அடுத்த மழைக்கு வந்து நிறையா வளர்ந்துருக்கா. அதே ஃப்ரெண்ட்ஸ் பிடுங்கி இன்றைக்கி மண் சட்டியில் குழம்பு வைக்க போகிறேன், பிரண்டை குழம்பு. அதே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கேன், இதுக்குள்ளே போவோமா போவேணாமான்னு. அங்கிட்டு செப்டி டேங்கை சுற்றி ஓட்டை ஓட்டையாக வேறு இருக்குமா, ஏதாச்சும் கிடந்து வந்தால் என்ன பண்ணுறதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். வாங்க போய் பிரண்டை பார்ப்போம். இங்கே பாருங்கள் எப்படி பத்த மாதிரி கிடக்கும். ஃப்ரெண்ட்ஸ் தெரியுதா பிரண்டை? ஒரு வழியாக அந்த சைடு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இன்னும் ஒரு நாள் போனாலும் முத்தி போயிடும். பிரண்டை வந்து உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது ஃப்ரெண்ட்ஸ். கிடைக்கிறப்பெல்லாம் சாப்பிடுங்க வாங்கி. இது வந்து வயல்லேருந்து பிடிங்கிட்டு வந்து ஒரு குச்சி மாதிரி வச்சோமா இந்த அளவு வளர்ந்துருச்சு. இங்கே பாருங்கள், இது கீழே வச்சிடுறேன். முன்னாடியெல்லாம் பிரண்டை பிடுங்கிறதுக்கு வந்து இங்கே காட்டுக்குள்ளே போவோமா, நிறையா பச்சை பாம்பும் தெரியும். அதனாலேயே பார்த்து போக சொல்லுவாங்க பிரண்டை பிடுங்கிறதுக்கெல்லாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக முளைச்சிருக்குண்டு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான் பிரண்டை மொத்த அளவு கிடச்சிருக்கு இன்னைக்கு. இதுவே ஒரு குழம்புக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் போதுமான அளவாக இருக்கும். பிரண்டை வந்து வெளியில் கடையில் வாங்குறது வந்து வெறும் முத்தெல்லாம் வச்சுருப்பாங்க பிடுங்கி. இது வந்து நம்ம வந்து பிஞ்சு பிரண்டையாக பிடுங்கிக்கிடலாம் பார்த்து. இதுலேருந்து வெளியில் போகிறதுக்கே பயமாக கிடக்கு.
அப்பாடா, இங்கே பாருங்க, ஒரு வழியாக வெளியில் தப்பிச்சு வந்துட்டேன். வாங்க போகலாம். இது என்னண்டா கை பொல்லா அரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான். மறுபடியும் இங்கே பாருங்கள், இது நேற்று பிடிங்கிட்டு வந்த பிரண்டை, இது இன்னைக்கு பிடிங்கிட்டு வந்தது. அப்பயே பிடுங்கி அப்பயே உடைக்கிறப்பதான் பிரண்டை ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரண்டையை வந்து நான் காலையில் பிடுங்கி வச்சேன். அது லைட்டாக வாட்டமே கொடுத்துருச்சு. இப்போத்தையும் ஒடிக்கிறாங்களா எங்கள் அம்மாச்சி. இப்போ நான் வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெங்காயம் வெள்ளைப்பூடு குட்டி குட்டி வெங்காயமாக இருக்குது. இப்போ வெங்காயத்தை கஷ்டப்பட்டு உரிச்சாச்சு. அதுக்கடுத்து வெள்ளைப்பூடு உரிச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிரண்டையை வைக்கணும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல் வந்து பிரண்டை. பிரண்டை வச்சுட்டு முடிஞ்சால் கருவாடு கூட்டும் வைப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் குழம்பு வைக்கிறதுக்கு வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ எங்கள் அம்மாச்சி வந்து உப்புமா செய்கிறதுக்காக ரவையை வறுத்து அங்கே கொட்டி வச்சுருக்காங்க. இன்றைக்கி மதியம் சாப்பிட்றதுக்கு வந்து உப்புமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க எங்கள் அம்மாச்சி. உப்புமாவும் பண்ணி முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ரவை உப்புமா எப்படி இருக்குது, அப்படியே பொது பொதுன்னு இருக்குது. இன்னும் கொஞ்சம் அடுப்பில் இருக்கணும். அவங்க உப்புமா பண்ணதுக்கு அது அப்புறமே ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து பிரண்டையை வந்து வேகப்பட்டதுக்கப்புறமா பிரண்டை குழம்பு வைக்கணும். ரெடி ஆயிடுச்சா அம்மாச்சி?
ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சும்மா கிண்டியாச்சு.
அவ்வளவுதான் ரெடி ஆயிடுச்சான்.
டக்குனு கட்டிக்கிட்டு
இங்கே பாருங்களே,
இப்படி எடுத்து தள்ளி
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரவை ரெடி ஆயிடுச்சு. உப்புமா நல்ல வாசனையாக இருக்குது. இந்த மிளகா வாசனை எல்லாத்தையும்.
மிளகா கருவேப்பிலை போட்டு கொட்டை மிளகா கடுகு போட்டு தாளிச்சோம்னாக்கா டேஸ்ட்டு கிடைக்கும்.
அதுக்கப்புறம் இப்போ வந்து பிரண்டையை வேக போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க தான் உடச்சி வச்சாங்க. இந்த உப்புமா எனக்கு. இங்கே பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது. அப்படியே பிரண்டை வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா கொதிச்சு இந்த தண்ணி ஃபுல்லாக அப்படியே பச்சை கலரில் மாறணும். அப்போத்தே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வைக்கிறப்ப வந்து தொண்டையில் வந்து அரிக்காது, நாக்கிலலாம் காராமல் இருக்கும். இந்த உப்புமாதையும் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக சர்க்கரை.
இப்படி சாப்பிட மாட்டேன்னா இதை கொஞ்சமாக எடுத்து இப்படியே தூவிட்டு சும்மா ஒன்று ரெண்டு சக்கரை மட்டும் இருந்தால் போதும். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட நல்லாயிருக்கும். செம்ம டேஸ்ட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் நல்லா கொதிச்சிருச்சா? இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிரண்டை குழம்பு வச்சு முடிச்சிட்டேன். காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் இப்படித்தான் இருக்குது. நல்லா கொதிச்சு இன்னுமே நல்லா வத்தணும். மண் சட்டியில் வச்ச பிரண்டை குழம்பு. உள்ளார கரண்ட்டு போச்சா எங்கள் அம்மாச்சி வந்து வீடு கூட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், முன்னாடி காமிச்சிருப்போம் அது விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு காற்றுல எந்த அளவுக்கு பட்டு போயிருச்சு. ஆனாலும் வெட்ட மாட்டேங்கிறாங்க மரத்தை. மரத்தெல்லாம் இந்த ஒரு வாதம் மட்டும்தான் வெட்டணும். இங்கே பாருங்கள். அப்புறம் நாளைக்கு தான், இன்றைக்கி போய் எங்கள் தாத்தா போய் சொல்லிட்டு வந்தாங்களா எங்கள் வீட்டில். அப்புறம் நாளைக்கு வந்து வெட்டி விட்றோம்ட்டாங்க. இந்த ஒரு வாது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கிட்டு உழுகும்னு தெரியலை, அங்கிட்டு உழுகுமா இங்கிட்டு உழுகுமாண்டு. பச்சையாக இருக்கிறதுனால நின்றுச்சு. இப்போ கொஞ்சம் பட்டுக்கிட்டே வருதா, உளுந்தா அந்த ஹாஸ்பிட்டாஸில் எதுவும் உளுந்துருமோன்னு சொல்லிட்டு அப்புறம் வெட்ட சொல்லியாச்சு. இங்கே பாருங்கள், இவ்வளவு காயுமே வேஸ்ட்டாக போச்சு. ஓவர் காயாக இருக்கவும் தாங்கலை போல இருக்குது. இது ஃபுல்லாமே பட்டு போச்சு. அதே வாதே சாஞ்சது. இங்கிட்டு மட்டும் பச்சையாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நல்லா பழமாயிரும். எல்லாமே இப்போ வேஸ்ட்டு. இதுக்கு இந்த கிளைக்கு கீழேயே தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த உட்காந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இங்கிட்டு வர்றதே இல்லை. இங்கே பாருங்கள், மதியம்லாம் அந்த சைடு கட்டில் போட்டு உட்காந்துருந்தோம். ஏன்னா வெயில் அந்தளவுக்கு அடிக்குது, சரியான வெயில் அடிக்குதா. இவங்க மட்டும் எப்பயுமே கட்டிலில் தான் நிற்பாங்க, உட்கார்றது படுக்கிறது. அரிசி அள்ளி போட்டு கிடக்கு, கோழி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இப்படி இருந்து பார்த்தா எவ்வளவு காய், இதனாலே தாங்கலை போல இருக்குது வெயிட்டு. தரையில் உரசிக்கிட்டு கிடக்குது புளியங்காய். கரண்ட்டு போய் 2 மணி நேரம் இருக்கும், கரண்ட்டே இன்னும் வரல.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிரண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு வத்திருச்சு. இந்த அளவுக்கு போதும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மண்சட்டிலேயே இன்றைக்கி வந்து சோறு சமைக்க போகிறேன். இங்க பாருங்க, மண்சட்டியை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒலை வச்சு சோறு வடிக்க போகிறேன். இதில் வந்து காப்படிக்கு கொஞ்சம் கூட வேகும்டாங்க அம்மாச்சி. பார்ப்போம் மண்சட்டியில் சமைச்சு. ஃபஸ்ட்டு இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் மண்சட்டிலேயே சமைக்க போகிறேன். குழம்பையும் இறக்கி வச்சுட்டேன். இப்போ வந்து ஒலையும் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மூடிக்கிறேன். மூடி வச்சாச்சு. ஆனால் இது எப்படி வடிக்க போகிறோம்னு தெரியலை. அம்மாச்சி சொன்னாங்க, அதெல்லாம் கரெக்டாக வடிச்சிருவேன்ட்டாங்க. பார்ப்போம் எப்படின்னு. இப்போதே ஃப்ரெண்ட்ஸ் அம்மாச்சி மாட்டை தண்ணிக்கு பிடிச்சிட்டு வராங்க. அதுக்குள்ளாட்டியுமே நான் என்ன வேலை பார்த்துட்டேன்டா. இங்கே பாருங்களேன், அரிசியெல்லாம் களைஞ்சி வச்சுட்டேன். வந்து பார்த்தே தண்ணி வந்து லைட்டாக ஹீட்டாகிருக்கு. இதில் ஏன் இப்படி எண்ணெய் பசை மாதிரி இருக்குண்டா, தேங்காயை திருவி நல்லா வதக்கி அதை வந்து மண் வாசனை எல்லாமே போகிற மாதிரி பண்ணி வச்சேன்னா இப்போ தண்ணி நல்லா காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அரிசியை போட்டுக்கிடுவோம். இந்த கோழியை மட்டும் எவ்வளவு பத்துனாலும் இந்த கட்டில்லையே தான் வந்து உட்காரும். உட்கார்றது, நிற்கிறது, படுக்கிறது எல்லாம் அப்படிதான். இந்த வேப்ப மரம் வந்து இலையே இல்லாமல் இருந்துச்சா, இப்போ பாருங்கள் எவ்வளவு இலை வளர்ந்துருக்குண்டு. இன்னும் கொஞ்சம் வளர்ந்தா நல்லா இருக்கும் இந்த வெயில் காலத்துக்கு. மாடு அங்கே தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த பாத்திரம் மட்டும் விளக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ அரிசியை போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கேமராவை பிடிச்சிக்கிட்டே அரிசியை போட முடியலையா, அதனால் வச்சுட்டேன். இப்போ அரிசியை போட்டாச்சு, மூடி வச்சுருவோம். எந்திரிச்சா அம்மாச்சி சோறு எந்திரிச்சா?
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ சோறு வெந்துருச்சு. வடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்த்து பொறுமையாக வடித்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை பாருங்கள், பின்னாடிலாம் சிந்திருச்சு. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, மறுநாள் பாத்திரம் விளக்கையில் இந்த மண் சட்டி உடஞ்சி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான். மண் சட்டி ஒரே நாளையில் சமைச்சு ஒரே நாளையில் உடச்சாச்சு.
இப்போ நைட் சாப்பிட உட்காந்தாச்சு. இப்போ எங்கள் மாமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்களும் சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் எப்பயும் போல் டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்களும் சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி பிரண்டை குழம்பு சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் மண்சட்டியில் சாப்பாடு, மண்சட்டியில் இருடா மண்சட்டியில் குழம்புன்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன்னா எனக்கே பார்க்க ஆச்சரியமாக இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நீங்களும் இந்த பிரண்டை குழம்பு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.